உடன் பிறவா சகோதரர்களுக்கு ஆண்கள் தின நல்வாழ்த்துக்கள். பேருந்தில் எத்தனை முறை மாறி உட்காரச் சொன்னாலும் சலிக்காமல் பெண்களுக்காக உட்காரும் ஆண்களுக்கு வாழ்த்துக்கள். சினிமாவோ திருமணமோ எங்கு சென்றாலும் குழந்தையை தூக்கி வைத்து பார்த்து கொள்ளும் பொறுப்பை ஏற்கும் ஆண்களுக்கு வாழ்த்துக்கள். 35 வயது வரையிலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக திருமணம் செய்து கொள்ளாமல் மாடாய் உழைத்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கு வாழ்த்துக்கள். கிரிக்கெட் மேட்ச் மற்றும் செய்திகளை சீரியல் இடைவேளையில் மட்டும் பார்த்து மனைவிக்காக விட்டு கொடுக்கும் ஆண்களுக்கு வாழ்த்துக்கள். தான் சம்பாதிக்கும் பாதி பணத்தை தன் தங்கையின் திருமணத்திற்கு சேர்த்து வைக்கும் நல்ல உள்ளங்களான ஆண்களுக்கு வாழ்த்துக்கள். ஊருக்கே ராஜா ஆனாலும் மனைவியிடம் மட்டும் குடும்பத்துக்காக அடங்கி இருக்கும் அனைத்து ஆண்களுக்கும் வாழ்த்துக்கள். உடன் பிற.